இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆஷிக். நாளை மறுநாள் Vikravandi இடைத்தேர்தல் நடைபெற இருக்கின்றது. களத்தில் என்ன சூழல் போய்கொண்டிருக்கிறது? திமுக பாமக வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகம்? குறிப்பாக அதிமுக போட்டியிடலை. ஸோ அவர்களுடைய வாக்குகளை பாமகவால் அறுவடை செய்ய முடியுமா? குறிப்பாக அதிமுகவுடைய ஆதரவு தலித் வாக்குகளை யார் அறுவடை செய்ய போகிறார்கள்? நாம் தமிழ் கட்சியினுடைய வியூகம் என்னவாக இருக்க போகிறது? இப்படி பல்வேறு கேள்விகள் நமக்கு முன்னே இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது Vikravandi தே தொகுதியினுடைய எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் மரணமடைந்திருந்தார். அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இடைத்தேர்தல் வர இருக்கிறது. Vikravandi சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில சுமார் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் வாக்காளர்களை கொண்ட ஒரு தொகுதி. கிராமப்புறங்களை அதிகம் கொண்ட தொகுதி. எந்த அளவுக்கு என்றால் தொண்ணூத்தி ஆறு விழுக்காடு மக்கள் கிராமப்புறங்களில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலேயே இந்த தொகுதியினுடைய முக்கிய உயிர் நாடியாக விவசாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சர்க்கரை ஆலைகள், தனியார் காட்டன் மில்கள் என்று சொல்லி ஒரு வகையான தொழிற்சாலைகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது. இங்கு இருக்கக்கூடிய சமூகங்களை பார்த்தோம் என்று சொன்னால் வன்னியர் சமூகம் மிகைத்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக Vikravandi தொகுதி இருக்கிறது. இருக்கையிலேயே அதிகமான சமூகம் என்று சொன்னால் அவர்கள் வன்னியர்கள் தான். அதை தொடர்ந்து தலித்துகளுமே கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்த வாக்காளர்கள்ல ஒரு எழுபத்தைந்து சதவீதம் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா வன்னியர் மற்றும் தலித்துகள் தான். எனவேதான் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்கள் எல்லோருமே பெரும்பாலும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மை. சரி, இப்போ இங்க களச்சூழல் என்னவா இருக்குது? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில், இடைத்தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு தேர்தல் களம் அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதுல வந்து நாம வந்து திமுகவில் இருந்தே ஆரம்பித்து விடலாம். திமுகவின் சார்பாக anniyursiva அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒட்டுமொத்த திமுகவுமே களத்தில் இறங்கியிருக்கிறது இந்த இடைத்தேர்தலுக்காக. குறிப்பா அமைச்சர்கள், ஒன்பது அமைச்சர்கள் வந்து அபிஷியலாகவே பொறுப்பு வகிக்கிறார்கள். அதுல பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், ஏ வேலுவாக இருக்கட்டும், இப்படி ஒரு ஒன்பது அமைச்சர்கள் அபிஷியலாக பொறுப்புதாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பது ஒன்றியங்களுக்கு ஒன்பது அமைச்சர் என்ற அளவிலே திமுக களம் கண்டிருக்கிறது. இது அபிஷியலா. அன்அபிஷியலாக பார்த்தால் ஒட்டுமொத்த அமைச்சரவையுமே இந்த தேர்தலிலே களம் கண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னும் திமுகவினுடைய நிர்வாகிகள் பலரும் இந்த தேர்தலிலே களம் கண்டிருக்கிறார்கள். ஏன் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் என்று சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் அவ்வாறாக இருந்தது. என்ன ரிசல்ட், அப்படி என்ன பிரச்சனைக்குரிய ரிசல்ட் திமுகவுக்கு அப்படின்னு கேட்டா, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில கூட்டணி கட்சி வேட்பாளராக ரவிக்குமார் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் போட்டியிட்டார். இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளதான் Vikravandi சட்டமன்ற தொகுதி வருது. இந்த தொகுதியில, இந்த பர்டிகுலரா இந்த Vikravandi சட்டமன்ற தொகுதியில ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போல அதிமுகவுடைய வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்கள் அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். ரெண்டு பேருக்கான வித்தியாசம் என்பது வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகள் தான். ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகளை தான் இருவரும் வித்தியாசமாக இருந்திருக்கிறார்கள். இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள நான் சொல்றேன், விக்கிரவாண்டிக்குள்ள. இதை தவிர்த்துட்டு பாமக வேட்பாளர் முரளி சங்கர் அவர்களுமே கூட முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வரை பெற்றிருந்தார் என்பது இன்னொரு விஷயம். ஆக வந்து ஒரு குறைவான வாக்கு வித்தியாசம் Vikravandi தொகுதியில் இருந்திருக்கிறது என்பதுதான் கூடுதல் கவனத்தை திமுக செலுத்துவதற்கு முக்கிய காரணம். இந்த தேர்தலை ஒட்டி தான் தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்த அமைச்சர் மஸ்தானுமே வந்து பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது சூழல் என்ன, அதிமுக போட்டியிலேயே இல்லை. சோ இந்த சூழலை இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து திமுகவுக்கு பலனளிக்காது. எனவே எதிர்த்து போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு தான் திமுக களம் கண்டிருக்கிறது. சரி, களத்துல செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அவர்களுடைய லட்சியத்துக்கு ஏற்றவாறான செயல்களையும் அவர்கள் செய்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல முப்பது அமைச்சர்களுமே இந்த தொகுதியில கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்பது அமைச்சர்கள் பொறுப்பாளர்களாக இருக்கிறாங்க. இன்னும் முக்கிய நிர்வாகிகள் களத்தில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொன்னோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், விழுப்புரம், Vikravandi பகுதி, அதே போல வந்து திருக்கோயிலூர் பகுதி, உளுந்தூர்பேட்டை ஆகிய விடுதிகள் எல்லாம் வந்து திமுகவினரே புக் செய்து நிரம்பி வருகிறது. எதிரணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுதிகள் கூட கிடைக்காமல் அவர்கள் விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி ரூட்ல இருக்கக்கூடிய அந்த விடுதிகளிலே தங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு திமுகவினர் மும்முரமாக களத்திலே இறங்கியிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல களத்திலுமே கூட ஓரளவுக்கு வந்து வரவேற்பும் இருக்கிறது, அதற்கு தகுந்தாற் போல வந்து கள செயல்பாடுகளும் இருக்கிறது. என்ன செயல்பாடுகள் என்று சொன்னால், இருநூறு நபர்களுக்கு ஒரு அலுவலகமும் பத்து நபர்களுக்கு ஒரு முகவரும் நியமித்து திமுக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதே போல பெண்களை குறிவைத்து அமைச்சர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை என்பது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நல்ல மதிப்பை கொடுத்திருந்தது. எனவே அதை சரியாக பயன்படுத்தி பெண்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் என்ற ஒரு லட்சியத்திலே பெண்களை நோக்கியும் போய்கொண்டிருக்கிறது. anniyursiva அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கே பெண்கள் வரவேற்பு, இருநூறு பெண்களாவது அட்லீஸ்ட் வந்து வரவேற்பு நிகழ்த்துகிறார்கள். அந்த அளவு பூ தூவி வரவேற்கிறார்கள். அந்த அளவுக்கு வந்து பெண்களை நோக்கியும் அவர்கள் டார்கெட் இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான வியூகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக களத்துல இல்லை. அப்ப அதிமுக ஓட்டை வந்து திமுக வாங்குவது என்பது கொஞ்சம் சிரமம் தான். ஆனாலும் கூட அதிமுக தலித் ஆதரவு வாக்குகளை வந்து பாமக பெறுவது என்பது கொஞ்சம் கடினம். எனவே அதை நாம் வெற்றி விடலாம் என்ற ஒரு லட்சியத்திலும் அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி திமுக வந்து ரொம்ப வந்து ஒரு உற்சாகத்தோடும் ஒரு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் களத்தில் இருக்கிறார்கள். அதற்கான செயல்பாடுகளையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்கு பின்பு பார்த்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, அவர்களும் கொஞ்சம் கூட நாங்கள் திமுகவுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லி அவர்கள் தரப்பிலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா வந்து தொகுதி முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி களத்திலே இருக்கிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் களத்திலே இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இப்படி பாமகவும் தன் தரப்பிலே முழு பலத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இதே தொகுதி Vikravandi தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டிட்டு இருந்தது. தமிழகம் முழுவதும் தனித்து போட்டிட்டு இருந்தார்கள். அதுல Vikravandi தொகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சுமார் நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார் இதே வேட்பாளர். இப்ப போட்டிடுறார சி அன்புமணி என்ற வேட்பாளரை தான் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கிறது. அந்த வேட்பாளர் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலையுமே கூட இந்த Vikravandi தொகுதிக்குள் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தது. ஆக இதுவெல்லாம் அவர்களுக்கான ஒரு பாசிட்டிவ். இப்போ பாத்தீங்கன்னா அதிமுக களத்துல இல்லை. எனவே வந்து திமுகவை நம்மால் வெற்றி கொள்ள முடியும், அதிமுகவுடைய வாக்குகளையும் கவர்ந்தால் நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அதிமுக அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுமே களம் கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய தேர்தல் வியூகம், தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய பொது எதிரி வந்து திமுக தான், எனவே வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லியே வந்து அதிமுக வாக்குகளையும் சேர்த்தே கவர் பண்ணுவதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல தன்னுடைய பேனர்களில் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய படங்களை தவறாமல் வைத்து விடுகிறார்கள். அதே போல தலித் வாக்குகள், குறிப்பா அதிமுக ஆதரவு தலித் வாக்குகள் கூட சிதறிவிடக்கூடாது, அதையும் நம்ம இழுத்து விட வேண்டும் என்று சொல்லி எப்படி வன்னியர் பகுதிக்கு தீச்சட்டி எடுத்துக்கொண்டு சென்றார்களோ அதே போல தலித்துகளுடைய பகுதிக்கு சென்றால் அம்பேத்கருடைய படத்தோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரொம்ப ஒரு ஒரு வியூகத்தோடு தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் களத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சிவசக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளர் அந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவர் போட்டியிடக்கூடிய சின்னம் என்னவென்று சொன்னால் பானை சின்னம். பானை சின்னத்துக்கு மட்டுமே வந்து ஒன்பது வேட்பாளர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது பானை சின்னம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சின்னமாக இருந்து கொண்டிருக்கிறது. தலித் மக்களுடைய ஒரு ஒரு ஆதரவு சின்னமாக அது பிரபலம் அடைந்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளை, பாராளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று அவர்களுக்கு மாநில அந்தஸ்தும் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த நிலையில வந்து ஒன்பது தொகுதிகளில் பானை சின்னத்தை ஒன்பது வேட்பாளர்கள் பானை சின்னத்தை கேட்டிருக்கிறாங்க. அதுல சிவசக்தி என்பவருக்கு அந்த பானை சின்னமும் கிடைச்சிருக்குது. இந்த சிவசக்தி யார் என்று பார்த்தால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஊரை சார்ந்தவர், பனையபுரம் என்ற ஊரை சார்ந்தவர் தான். ஆக இதுவுமே வந்து பாமகவுடைய வியூகமா என்ற ஒரு கேள்வியையுமே இயல்பாகவே மக்களிடத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுமே உண்மை. ஆக பாட்டாளி மக்கள் கட்சியும் சரியான வியூகத்தை தான் அமைத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பார்த்தால் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து ஒரு மாநில கட்சியாகவே உருவெடுத்திருக்கிறார்கள். எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை அளித்திருக்கிறது. அதே போல அதிமுக களத்தில் இல்லை, எனவே அதை நாம் அறுவடை செய்யலாமா? எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி டார்கெட் பண்றாங்களோ அதே போல நாம் தமிழருமே அதிமுக வாக்குகளை டார்கெட் செய்து, அதுக்கு ஒரு முக்கிய உதாரணம் தான் இந்த க கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து இருந்தபோது அவர்களுக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதிமுக ஒரு உண்ணாவிரதத்தை அறிவித்திருந்தது. அதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் ஆதரவு கொடுத்திருந்தார். நாம் தமிழர் கட்சியினருமே வந்து அதுல வந்து ஆதரவு கொடுத்திருந்தாங்க. ஆக இதுவுமே வந்து நாம் தமிழுடைய முக்கிய வியூகமாக இருக்குது. நாம் அதிமுகவுடைய வாக்குகளை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல வேட்பாளருமே கூட அபிநயா பொன் வளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோமியோபதி மருத்துவரை நிறுத்தியிருக்கிறார்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியிலே போட்டியிட்டு அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். தற்பொழுது இங்கே Vikravandi இடைத்தேர்தலிலே போட்டியிடுகிறார். இவரும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். எனவே வேட்பாளர் விஷயத்திலுமே கூட சரியான வேட்பாளரை தான் நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுத்திருக்கிறது. இருந்தாலுமே கூட அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கி என்பது விக்கிரவாண்டியிலே பெரிய அளவில் இல்லை என்பது அவர்களுக்கு ஒரு சரிவாக பார்க்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட Vikravandi செக்மெண்ட்ல Vikravandi சட்டமன்ற தொகுதியில அவர்கள் எட்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். எனவே போட்டி என்று வரும்பொழுது அவர்களுக்கு வாக்கு வங்கி இல்லை என்பது அவர்களுக்கான ஒரு டிராபேக். இருந்தாலும் அதிமுக வாக்கை கவர்வதற்கான முயற்சியும் நாம் தமிழர் கட்சியும் செய்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படி மும்முனை போட்டியாகத்தான் இந்த தேர்தல் களம் அமைந்திருக்கிறது. சரி, அதெல்லாம் ஓகே. வெற்றி வாய்ப்பு யாருக்கு, யார் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா, கள நிலவரத்தை பார்க்கும் பொழுதும் தற்போதைய சூழலை பார்க்கும் பொழுதும் கடந்த கால தேர்தல் நிகழ்வுகளை தேர்தல் ரிசல்ட்டுகளை வைத்து அடிப்படையாக வைத்தும் பார்க்கும் பொழுது, அதே போல களத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் வைத்து இணைந்தெழுவுடைய கருத்து கணிப்பை பொறுத்தவரையில வந்து களத்துல வந்து திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தான் போட்டி. நாம் தமிழர் கட்சி என்பது பெரிய அளவில் இங்கே போட்டியில் இல்லை. அதே போல திமுக மற்றும் பாமக ஆகிய இரு கட்சிகளுக்குத்தான் வந்து நேரடி போட்டி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பாமகவும் ஒரு கணிசமான வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்குவார்கள் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்த போதும் கூட திமுக வந்து பாத்தீங்கன்னா கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பது என்பதுதான் இணைந்தெழுவுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. நாளை மறுநாள் தேர்தல் நடைபெற இருக்கிறது. வருகின்ற பதிமூன்றாம் தேதி ரிசல்ட்டும் வர இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்தெழுவோடு இணைந்திருங்கள். அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இணைந்தெழுவோடு இணைந்திருங்கள். நன்றி.